அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துஆக்கள் கபூலாகக்கூடிய இன்னும் நம்முடைய அமல்களுக்கு அல்லாஹ் தாலா அதிகப்படியான பலன்களை வாரி வழங்கக்கூடிய அரஃபாவினுடைய நாள் நமக்கு தொடங்கிவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம எல்லோருக்குமே தேவை என்பது இருக்குது. அந்த தேவை நமக்கு இன்றைக்கு கபூல் ஆகிறாதா, நாளைக்கு ஆகிறாதா அப்படின்னு நம்ம எல்லோருமே காத்து தவிச்சிட்ருக்கோம். ஆனால் அதற்கான சரியான நேரம் இப்போ நமக்கு வந்துருச்சு. அதாவது மக்ரிப்லேருந்து நமக்கு அரஃபாவினுடைய நாள் தொடங்கிருச்சு. இன்ஷா அல்லாஹ் நாளை மக்ரிப் வரைக்கும் நமக்கு இந்த நாள் நீடிச்சிட்ருக்கு. இந்த நாளில் நம்ம எல்லோருமே தேர்ந்தெடுக்கப்பட்ட அமல்களை செஞ்சு அதற்கு பிறகு நம்ம துவாவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். ஏன்னா அரஃபாவினுடைய நாளினுடைய துவா எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோக்களில் நம்ம பார்த்துட்டோம். அந்த நாளில் எதை கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கபூல் ஆகும். இந்த நாளில் நமக்கு இப்படித்தான் மவுத் வரணும் அப்படின்னு நம்ம கேட்டாலும் அல்லாஹ் தாலா அதை அப்படியே ஆக்குவான். என்னுடைய இந்த வருடத்தில், என்னுடைய இந்த வாழ்க்கையில் இது நடக்கணும், எனக்கு இந்த தலையெழுத்தவே புரட்டி போடணும், என்னுடைய விதி மாறணும் அப்படின்னு எப்படிப்பட்ட ஆசைகளை கேட்டாலும் நமக்கு அப்படியே கபூலாகக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நாள். இந்த நாளில் மறுக்கப்படாமல் கபூலாகக்கூடிய ஒரு அமலை தான் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு அமல் தான். நீங்கள் இந்த சூறாவை மட்டும் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா நாளை அரஃபாவினுடைய தினம் முடியறதுக்குள்ளே நீங்கள் சந்தோஷத்தில் அழுவீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சந்தோஷத்தில் அழுகிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நாளைக்கு நீங்கள் எல்லோருமே பார்க்க போகிறீங்க. அதனால் நம்பிக்கையோடு ஓதுங்க. ஏன்னா இந்த சூறா எனக்கு எப்போவுமே பிடிச்ச ஒரு சூறா, என்னை கை விட்டதே கிடையாது. சந்தோஷத்தில் நான் அப்படி அழுதுருக்கேன். இந்த சூறாவை முன்னிட்டு நான் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் அந்த ரப்பு எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் ஓதுங்க. இந்த சூறாவிற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் ஒரு மிகச்சிறந்த வஜீஃபாவை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தேடக்கூடிய அந்த விஷயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நற்செய்தி பின்னால் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த சூறாவை ஓதி யாருமே தோற்று போகவே முடியாது. யாருக்குமே பலன் இல்லாமல் போகாது. நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ஒரு சூறாவை இன்றைய தினம் ஒரு தேவைக்காக ஓதினால் கூட இந்த வருஷத்தில் அல்லாஹால உங்களுக்கு அத்தனை அருட்பாக்கியங்களையும் உங்களுக்கு இறக்குவான். இது அல்லாஹினுடைய உதவியை இறக்கக்கூடிய ஒரு சூறா. இன்றைய தினம் நீங்கள் கேட்டுக்கோங்க இது சூறாவை முன்னிட்டு. இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் பாருங்கள் உங்களுடைய தலையெழுத்து எந்த அளவு மாறி இருக்கு அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு சூறாவை இன்றைய தினம் இந்த வஜீஃபாவை செய்யக்கூடியவங்களுக்கு துவாக்கள் மட்டும் கிடையாது, அவங்களுக்கு அல்லாஹத்தாலா வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை பொழியறான்.
இந்த வருஷம் இந்த அமலை செய்கிறவங்க இந்த வருஷத்தில் இன்ஷா அல்லாஹ் ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் அதிகமாக இருக்கிறவங்க, இன்னும் பண தேவை உடையவங்க எல்லோருமே இந்த அமலை செய்யுங்க. நீங்கள் வேறு தேவைக்காக செஞ்சால் கூட இந்த வருஷத்தில் அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தில், உங்களுடைய பிள்ளைகளில், உங்களுடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய உறவுகளில் எல்லா விஷயத்திலையும் அல்லாஹ் பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, 5 வேளை தொழுகைக்கு பிறகு நம்ம செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்குது. அதாவது விடாப்படியாக கலா இல்லாமல் தொடர்ந்து ஐவேளை தொழுகையை நம்ம தொழணும். கட்டாயம் இந்த அமல் செய்யணும்னா இந்த கண்டிஷன் இருக்குது. அதாவது இந்த அமலை நீங்கள் ஃபஜரில் தான் நீங்கள் தொடங்கணும் இன்ஷா அல்லாஹ். நாளை ஃபஜர் என்பது நமக்கு அரஃபாவினுடைய நாளினுடைய ஃபஜர். அல்ஹம்துலில்லாஹ், இது நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. தேடினாலும் கிடைக்காத ஒரு நாள் அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். ஏன்னா ரசூல்லா ஹஜ்ஜுக்கு ஒரு முறை தான் போனாங்க. அந்த ஒரு முறையில் அல்லாஹ் அவங்களுக்கு சிறப்பை கொடுத்த அந்த ஒரு நாளில் நம்ம இருக்கோம். ஏன்னா ஜுமாவுடைய நாளும் அரஃபாவினுடைய நாளும் ரசூல்லாவினுடைய ஹஜ்ஜில் தான் இருந்திருக்கு. அந்த வாய்ப்பு நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இன்னும் இந்த ஃபஜருடைய நேரத்தில் தொழுதுட்டு அதற்கு பிறகு இந்த சூரா நஸ்ரை 21 முறை ஓதுங்க. அடுத்தது லுஹரில் 22 முறை, அசரில் 23 முறை, மக்ரிபில் 24 முறை, அடுத்தது இஷாவில் 25 முறை ஓதி இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை பரிபூரணமாக முடிங்க. இந்த அமலை எதற்காக, எந்த நோக்கத்திற்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த நோக்கம் அரஃபாவினுடைய நாள் முடிவடைகிறதுக்குள்ளே உங்கள் கையில் இருக்கும். எதை கேட்குறீங்களோ அதை அல்லாஹ் கண்டிப்பாக கொடுத்துருவான். நீங்கள் எந்த உதவியை தேடுறீங்களோ அந்த உதவி உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கும் இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி. அல்ஹம்துலில்லாஹ், இதை நானும் செஞ்சுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் செய்யுங்க. அரஃபாவினுடைய நாளில் இந்த அமலை செய்கிறவங்களுக்கு ஒரு தேவை மட்டும் கிடையாது, இந்த வருடத்தின் மொத்த தேவைகளும் கபூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனவே எல்லோருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. பரக்கத்தின் வாசல் திறக்கப்படுது, இன்னும் துவாக்களின் வாசல்களும் திறக்கப்படுது. எது வேணுமோ இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த அமலை ஃபஜர்லேருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. அதாவது உங்களுடைய விதியை புரட்டக்கூடிய தேவைகளுக்காக நீங்கள் நியத்து வைங்க. நீங்கள் மிக முக்கியமான துவா கபூல் ஆகக்கூடிய ஒரு நாளில் தான் கேட்குறீங்க, ஒரு துவா கூட மிஸ் ஆகாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை இந்த துவா கபூல் ஆகக்கூடிய அரஃபாவினுடைய தினத்தில் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.